EVMகளை பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வீட்டிலோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய வீட்டிலோ வைத்துக் கொள்ளுங்கள், இனிமேல் அது எங்களுக்கு தேவையில்லை என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே கூறுகிறார். எங்களுக்கு இனிமேல் EVMகள் தேவையில்லை, அதனை நீங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். பாரத் ஜோடோ யாத்திரை. வணக்கம். EVMகளை பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வீட்டிலோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய வீட்டிலோ வைத்துக் கொள்ளுங்கள், இனிமேல் அது எங்களுக்கு தேவையில்லை என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே கூறுகிறார். எங்களுக்கு இனிமேல் EVMகள் தேவையில்லை, அதனை நீங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். பாரத் ஜோடோ யாத்திரை, அதாவது எங்கிருக்கக்கூடிய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கான தேவைகள், அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் தொழில் மூலமாக, பொருளாதாரம் மூலமாக, வேலைகள் மூலமாக பெறக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அலசி ஆராய்ந்து அவர்களுக்கு எப்படி இந்த தீர்வுகளை அளிக்கலாம் என்பதற்கான மிகப்பெரிய யாத்ராவாக செயல்பட்டது பாரத் ஜோடோ யாத்ரா. அந்த பாரத் ஜோடோ யாத்ரா பின்பு பாரத் ஜோடோ நியாய யாத்ராவாக மாறியது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நியாயம் கேட்பது போன்றும் அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய மிகப்பெரிய கஷ்டங்களில் தாங்களும் பங்கு சேர்கிறார்கள் என்று கூறி மிகப்பெரிய அளவில் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையும் நடத்தப்பட்டது. ராகுல் காந்தி தலைமையில் இந்தியா முழுவதுமாக இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒட்டுமொத்தமாக உள்ளடக்கி அந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரையும் நடந்து முடிந்தது. கன்னியாகுமரியில் ஆரம்பித்து காஷ்மீர் வரையிலும் முடிவடைந்தது. அது மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்க்கப்பட்டது. அதே போன்று EVMகள் வேண்டாம் என்று கூறிய ஒரு மிகப்பெரிய யாத்திரா ஆரம்பிக்கப்படும். அதுவும் ராகுல் காந்தியினுடைய தலைமையில். எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் EVMகள் மீது வெறுப்பு இருக்கிறதோ அந்த கட்சிகள் எல்லாம் இந்த யாத்ராவில் சேர்ந்து கொள்ளலாம் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே அழைப்பு விடுத்திருக்கிறார். ஏனென்றால் நடந்து முடிந்த பல தேர்தல்களில் EVMகளில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக எண்ணப்பட்ட வாக்குகளும் எண்ணி முடிக்கப்பட்ட வாக்குகளுடைய வித்தியாசம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. பல இடங்களில் 1000 1500 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் போடப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கையை விட எண்ணப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை 700-லிருந்து 800 வாக்குகள் அதிகமாக இருப்பதும் குறைந்திருப்பதும் மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்திற்குள்ளாகி இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, 6,45,00,000 வாக்குகள் விழுந்திருக்கின்றன. ஆனால் எண்ணப்பட்டது அதற்கு அதிகமான வாக்குகளாக சொல்லப்படுகிறது. பல இடங்களில் பல கருத்து கணிப்பு முடிவுகளும் சரி, பல சதவீதங்களும் மிகப்பெரிய அளவில் ஒத்துப்போகவில்லை. போடப்பட்ட வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான வித்தியாசம் இருக்கிறது. பல தொகுதிகளில் 1000 1200 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அங்கே போடப்பட்ட வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளுடைய நிலை குறைவாகவோ அல்லது கூடுதலாகவோ இருக்கிறது. இதனால்தான் பல ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் EVMகள் இருக்கும் வரை பாஜகவை தோற்கடிக்க முடியாது, அவர்கள் கண்டிப்பாக EVMகளை வைத்து வெற்றி பெற்று விடுவார்கள் என்று மிகப்பெரிய அளவில் சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் பாரத் ஜோடோ யாத்ரா போன்று EVMகளை ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டிலிருந்து நிறுத்துவதற்காக மிகப்பெரிய யாத்ராக்கள் நடத்தப்படும் என்று மல்லிகார்ஜுன கார்கே கூறியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. பொதுநல வழக்கு ஒன்றை விசாரித்த நீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது. அது இந்த EVMகள் ஒட்டுமொத்தமாக அகற்றி பேலட் வாக்குகளுக்கு திரும்ப வர வேண்டும் என்கிற கோரிக்கை தான். அது ஒட்டுமொத்தமாக நிபந்தனை இல்லாமல் அதனை தள்ளுபடி செய்தது. இதனை எதிர்த்து எதிர்கட்சிகளும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் போராடப் போகிறார்கள். ஏனென்றால் EVMகள் இருக்கும் வரை எந்த ஒரு வெளிப்படையான விஷயங்களும் யாராலும் பார்க்க முடியாது என்பதை தெள்ள தெளிவாக கூறுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்தியாவில் EVM ஒட்டுமொத்த அட்டூழியங்கள் நிறுத்தப்படுமா என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.